I love.
உங்களுக்கு கணேசன் யாராவது ஃப்ரெண்ட் இருக்காங்களா? ஹலோ, உங்களுக்கு கணேசன் யாராவது ஃப்ரெண்ட் இருக்காங்களா?
The அப்படி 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 யாரும் எனக்கு தெரியாதுங்க. எனக்கு ஃப்ரெண்ட்ஸே கிடையாது. அதுவும் கணேஷுங்கிற கேவலமான பேர் இருக்கிறவங்களாம் ஃப்ரெண்ட்ஸா வச்சுக்க முடியுமா? No chance. Thanks.
நேத்து நைட் எங்க இருந்தீங்க?
நேத்து நைட்டு நான் வீட்டுக்கு போனேன்னே தூங்கிட்டேன். இல்ல பாட்டி செத்துட்டாங்கன்னு பாட்டி செத்துட்டாங்கன்னு நான் ஊருக்கு கிளம்பி போயிட்டேங்க. நான் மெட்ராஸ்லயே இல்ல.
ஓ, உங்க பேரை வச்சு யாரோ ஃபோன் பண்ணி விளையாடுறாங்க, கேர்ஃபுல்லா இருங்க.
மேடம் நான் பாத்துக்கிறேன் மேடம். சொல்லிட்டீங்களா? நான் பாத்துக்கிறேன் மேடம். அம்மா ஃபோன் பண்ணி அவன் என்ன சொன்னான்?
ஆ, உங்களுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு, மென்டல் ஹாஸ்பிட்டல் சேர்த்திருக்கிறதா சொன்னான்.
அப்படியா சொன்னா?
ஆமா. அப்புறம் புது ப்ராஜெக்ட் விஷயமா நீங்க AUSTRALIA போனோம். உங்களையும் சேர்த்து மூணு பேர் செலக்ட் பண்ணிருக்காங்க.
ஓ, யார் மேடம் அந்த மூணு பேரு?
நீங்க, பாலு சார் அண்ட் ஸ்ரீதர்.
இல்லைங்க, நான் வரல.
Why?
உங்களை விட்டுட்டு, ஐ மீன் உங்களை எல்லாரையும் விட்டுட்டு என்னால இருக்க முடியாது மேடம்.
What? ம், ஓகே. அப்போ நாங்கெல்லாம் திரும்பி வர வரைக்கும் ப்ராஜெக்டை பார்த்துக்கோங்க.
நாங்கெல்லாம் நீங்களும் போறீங்களா?
Of course, I'm the project manager.
ஓ, எந்த ஊரு சொன்னீங்க?
Australia.
Australia Australia Australia. I want to see madam, I want to see Australia. ஐயோ நான் ஃபாரின் மேடம். நானும் வரேன் மேடம், நானும் வரேன்.
இவங்களெல்லாம் விட்டுட்டு இருக்க முடியாது நீங்க.
ஐயோ நான் இருப்பேன் மேடம், நீங்க வேற. யார் இவனுங்க மொல்ல மாறீங்க? தூ, நான் எவ்வளவு நாள் வேணா இருப்பேன் மேடம், லைஃப் ஃபுல்லா கூட இருப்பேன். Please please take me.
Okay, then we'll be leaving in a couple of days.
How many days? How many days ma'am?
In a couple of days.
Couple of days.